வணக்கம் நண்பர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையின் பாதையையே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பயணத்திற்கு நான் உங்களை அழைத்துச் செல்லப் போகிறேன். நாம் அனைவரும் நம் தினசரி வாழ்வில் ஒரு முக்கியமான கேள்வியை எதிர்கொள்கிறோம். அது என்ன தெரியுமா? ஏன் சிலருக்கு மட்டும் தொட்டதெல்லாம் பொன்னாகுது? எதை தொடங்கினாலும் வெற்றி, எங்கு பார்த்தாலும் செல்வம், பணம் அவர்களை தேடி தேடி தானே வருகிறது போல் இருக்கிறது. ஆனால் இன்னும் பலர் இரவு பகலாக உழைத்தும் எந்த ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு கூட செலவு பண்ணாம சேமிச்சும் கூட கடன் சுமையில் கஷ்டப்படுகிறார்கள். இந்த வித்தியாசத்திற்கு காரணம் என்ன? நீங்கள் நினைப்பது போல் உழைப்பு மட்டுமே காரணம் என்றால் அது மிகப்பெரிய தவறு. உழைப்பு மிகவும் முக்கியம். ஆனால் அதை விட முக்கியமானது money psychology, அதாவது பணத்தை பற்றிய உங்கள் மனோபாவம், உங்கள் ஆழ்மனதில் பதிந்துள்ள நம்பிக்கைகள் மற்றும் பழக்க வழக்கங்கள். உங்கள் வெளிப்புற உலகம் உங்கள் உள் உலகத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிறது. உங்கள் நிதிநிலை உங்கள் சிந்தனை வடிவத்தின் நேரடி பிரதிபலிப்புதான். ஆகவே இன்று நாம் பேசப்போவது வெறும் சம்பாதிப்பு உத்திகள் அல்லது முதலீட்டு டிப்ஸுகள் அல்ல. இன்று நாம் ஆராயப்போவது உங்கள் ஆழ்மனதை மாற்றி பணத்தின் ஆற்றலை உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்கும் அடிப்படை விதிகள். இது ஒரு வாழ்நாள் ரகசியம். உலகின் மிகச்சிறந்த செல்வந்தர்கள், மெய்ஞானிகள் மற்றும் வெற்றி வீரர்கள் கடைபிடித்து வரும் ஞானத்தின் சாரம் இதுதான். இந்த வீடியோவில் பணத்தை ஈர்க்கும் ஐந்து முக்கியமான தங்க விதிகளை ஆழமாக புரிந்து கொள்வோம். இந்த ஐந்து நிலைகளையும் படிப்படியாக பின்பற்றினால் பணம் உங்களை நோக்கி பாயும். கடைசி ஐந்து நிமிடம் உங்கள் சிந்தனை முறையையே மாற்றி ஒரு புதிய நிதி நம்பிக்கையை உங்களுக்குள் விதைக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம். எனவே தொடர்ந்து பாருங்கள், ஏனெனில் இது உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய முதலீடாக மாறும்.
நிலை ஒன்று, பணத்துடனான உங்கள் உறவை மீண்டும் சீரமைத்தல். Healing your relationship with money. முதலில் நாம் பணத்துடன் என்ன உறவு வைத்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சிறுவயது முதலே நம்மை சுற்றியுள்ள சூழல் நமக்கு என்ன பாடம் கற்பிக்கிறது? பணம் வந்தா குணம் மாறும், பணம் எல்லா தீமைக்கும் வேர், பணக்காரங்க எல்லாம் லஞ்சம் மோசடி தான் செய்வாங்க, நாம் ஏழையா பிறந்தோம், நம்மால பணக்காரராக முடியாது. இந்த எதிர்மறையான வார்த்தைகள் நம் ஆழ்மனதில் சிறு வயதிலேயே விதைக்கப்படுகின்றன. பணத்தை ஒரு தீய, கெட்ட, மாசுபட்ட பொருளாக நாம் உள்மனதில் பதித்துக் கொள்கிறோம். உதாரணத்திற்கு, உங்களுக்கு வெறுப்பான ஒருவரை நீங்கள் அழைத்துச் செல்வீர்களா? அவருடன் நேரத்தை செலவிட விரும்புவீர்களா? வெறுப்புடன் பேசுவதை தவிர்க்க முயற்சிப்பீர்கள். அதே போலத்தான் பணத்துடனான உங்கள் உறவும். நீங்கள் அதை எதிர்மறையாக நினைத்தால் அது உங்களை விட்டு விலகிப் போகத்தான் செய்யும். பணத்தை நோக்கி நீங்கள் அனுப்பும் மன அதிர்வுகள் நீ வராதே, நீ கெட்டது என்பதாக இருந்தால் அது எப்படி வரும்? ஒரு முக்கியமான உளவியல் தகவல். ஆழ்மனது ஒரு விதை நடும் நிலம் போன்றது. அதில் நீங்கள் நடும் விதைதான் முளைக்கும்.
பணம் கஷ்டப்பட்டுத்தான் வரும் என்ற விதையை நடுவீர்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வேர்த்து உழைத்தாலும் கை நிறைய பணம் இல்லாமல் இருப்பீர்கள். பணத்தை வைத்திருப்பது ஆபத்து என்று நடுவீர்கள். எப்போதோ ஒரு நேரத்தில் உங்கள் சேமிப்பு எதிர்பாராத செலவாகிவிடும். இது தற்செயல் நிகழ்வு அல்ல, இது ஆழ்மனதின் நிரூபணம். செய்ய வேண்டிய முதல் மற்றும் மிக முக்கியமான படி, பணத்தை ஒரு நண்பனாக, ஒரு கருவியாக, நல்லிணக்கத்தின் ஆற்றலாக மாற்றி பார்க்க தொடங்குங்கள். பயிற்சி. இன்று முதல் தினமும் காலையில் எழுந்ததும் அல்லது படுக்க செல்லும் முன் இந்த வாக்கியங்களை சொல்லுங்கள். பணம் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தையும் அமைதியையும் கொண்டு வருகிறது. பணத்தை நான் எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் ஈர்க்கிறேன். நான் பணத்தை வரவேற்கிறேன், அதை நன்றியுடன் பெறுகிறேன். உங்கள் பாக்கெட்டில் இருக்கும் பணத்திற்கு நன்றி சொல்லுங்கள். அது ஒரு பத்து ரூபாய் நோட்டாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி. நன்றி இந்த பணத்திற்கு, நீ என் வாழ்க்கையை எளிதாக்குகிறாய் என்று மனதிற்குள் சொல்லுங்கள். இந்த சிறிய பயிற்சி பணத்துடனான உங்கள் உறவை மீண்டும் சீரமைக்கும் மிகப்பெரிய முதல் படியாகும்.
நிலை இரண்டு, பார்க்கின்சன் விதி மற்றும் சேமிப்பின் கலை. Parkinson's Law and the Art of Retention. இப்போது நாம் இரண்டாவது முக்கியமான கருத்தை பார்க்கலாம். பலர் சொல்வதை கேட்டிருப்பீர்கள், எனக்கு சம்பளம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்தால் போதும், எல்லா பிரச்சனையும் தீர்ந்துவிடும். ஆனால் ஒரு சம்பள உயர்வு கிடைத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரும்போது அவர்களின் செலவுகள் தானாகவே ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்கின்றன. புதிய கார் இஎம்ஐ, புதிய மொபைல், உடனடியாக வாங்க வேண்டும் போன்ற உணர்வு. இந்த நிகழ்வுக்கு ஒரு பெயர் உண்டு. அதுதான் பார்க்கின்சன் விதி, பார்க்கின்சன்ஸ் லா. இந்த விதி கூறுவது என்னவென்றால், அதாவது வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க நம் செலவுகளும் தானாகவே அதிகரிக்கும். ஒரு சிறந்த உதாரணம், ஒரு தண்ணீர் தொட்டியை நினைத்து பாருங்கள். அந்த தொட்டியின் அடியில் ஒரு பெரிய ஓட்டை இருந்தால் என்ன நடக்கும்? அதில் எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் தண்ணீர் என்றென்றும் நிரம்பாது. இங்கே உங்கள் வருமானம் என்பது தண்ணீர். உங்கள் செலவு பழக்க வழக்கங்கள், திட்டமின்மை, விருப்ப உணர்வில் செய்யும் செலவுகள் என்பதெல்லாம் அந்த குளத்தின் ஓட்டை. நீங்கள் எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் அது வெளியேறும். உண்மையான செல்வந்தர்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்பதை விட எவ்வளவு பணத்தை தக்க வைத்துக் கொள்கிறார்கள், வெல்த் ரிட்டென்ஷன் என்பதில் கவனம் செலுத்துகிறார்கள். அவர்கள் சிக்கனத்தின் மகத்துவத்தை அறிந்தவர்கள். சம்பாதிப்பதைக் காட்டிலும் தக்க வைப்பதே கடினமான கலை.
செய்ய வேண்டிய முக்கிய படி: முதலில் உங்களுக்கே சம்பளம் செலுத்துங்கள். Pay yourself first. இதன் அர்த்தம் என்ன? உங்கள் சம்பளம் அல்லது வருமானம் கிடைக்கும் தினம் எந்த செலவும் செய்வதற்கு முன் குறைந்தது பத்து சதவீதம், சிறப்பாக இருபது சதவீதம் பணத்தை உடனடியாக ஒரு தனி சேமிப்பு அல்லது முதலீட்டுக் கணக்கில் எடுத்து வைத்து விடுங்கள். இந்த பணம் உங்களுக்கானது. கடன் தீர்க்க, பில் சரி செய்ய, வீட்டு செலவுக்கு அல்ல. இது உங்கள் எதிர்காலத்திற்கான விதி. மீதமுள்ள தொண்ணூறு சதவீதம் பணத்தை கொண்டு உங்கள் மாதாந்திர செலவுகளை நடத்த பழகுங்கள். இந்த பழக்கம் உங்கள் ஆழ்மனதுக்கு ஒரு தெளிவான செய்தியை அனுப்புகிறது. என்னிடம் எப்போதும் பணம் இருக்கிறது. நான் எதிர்காலத்திற்காக சேமிக்கும் ஆளுமை உடையவன். இந்த நம்பிக்கை பிரபஞ்சத்தை உங்கள் சேமிப்பை நிரப்பும் வழிகளை உங்களுக்கு காட்ட தூண்டுகிறது. நிலை மூன்று, பயன்பாட்டு மதிப்பு. நீங்கள் உருவாக்கும் மதிப்பே உங்கள் செல்வம். Creating value. மூன்றாவது நிலைதான் பண வரத்தை உருவாக்குவதில் மிக முக்கியமானது. உலகம் உங்களுக்கு பணத்தை ஏன் தர வேண்டும்? நீங்கள் உலகத்திற்கு, மற்றவர்களுக்கு வழங்கும் மதிப்பின் பிரதிபலிப்பாகத்தான் பணம் வரும். கார்ல் மார்க்ஸ் குறிப்பிட்ட பயன்பாட்டு மதிப்பு என்ற கருத்தை இங்கு நாம் நிதி ஞானத்துடன் பார்க்கலாம். ஒரு எளிய உதாரணம். ஒரு சாதாரண தெருமூலையில் இருக்கும் டீ கடைக்காரர் ஒரு கப் டீயை பத்து ரூபாய்க்கு விற்கிறார். ஒரு பிரபலமான கெஃபே அதே டீயை அல்லது காஃபியை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறது. ஏன்? ஏனென்றால் கெஃபே வழங்கும் மொத்த மதிப்பு அதிகம். குளிரூட்டப்பட்ட வசதியான சூழல், வைஃபை, பல்வேறு தேர்வுகள், சமூக அந்தஸ்து இவை அனைத்தும் கூடுதலான மதிப்பை உருவாக்குகின்றன. மக்கள் அந்த மதிப்புக்காக அதிக விலை கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். நான் எப்படி அதிக பணம் சம்பாதிப்பது என்ற கேள்வியை நிறுத்திவிடுங்கள். அதற்கு பதிலாக இந்த கேள்விகளை நீங்களாகவே கேட்கத் தொடங்குங்கள். நான் என் நிறுவனத்திற்கு, என் வாடிக்கையாளர்களுக்கு இன்னும் என்ன மதிப்பை சேர்த்து கொடுக்க முடியும்? என்னை சுற்றியுள்ளவர்களின் எந்த பிரச்சனையை நான் தீர்க்க முடியும்? என்னுடைய திறமைகளை மேம்படுத்தி இன்னும் பலருக்கு உதவ எப்படி மாற்றலாம்? நீங்கள் ஒரு ஊழியராக இருந்தாலும் தொழில் முதலாளியாக இருந்தாலும் இந்த சிந்தனை முறை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்கள் கவனம் சம்பாதிப்பிலிருந்து மதிப்பு உருவாக்கத்தில் மாறும்போது பணம் தானாகவே உங்களை தொடரும். நீங்கள் உருவாக்கும் மதிப்பின் அளவு விரிவடையும் போது அதன் பரிமாற்றமான பணமும் விரிவடையும். நிலை நான்கு, பண ஓட்டம். கொடுங்கள், பெறுங்கள். பணம் என்பது ஒரு ஆற்றல். எந்த ஆற்றலையும் போல அது நகர்ந்து கொண்டே இருக்க விரும்புகிறது. தேங்கி நிற்கும் நீர் துர்நாற்றம் வீசுவது போல தேங்கி நிற்கும் பண ஆற்றலும் சீரழியும். பணத்தை பற்றிய பயம், பேராசை, என் பணம் என்ற பற்று இவை அனைத்தும் இந்த ஓட்டத்தை தடுக்கின்றன.
உயிரியல் உதாரணம். நம் சுவாசிப்பை பாருங்கள். நாம் மூச்சை உள்ளே இழுக்கிறோம், பெறுதல், மற்றும் வெளியே விடுகிறோம், கொடுத்தல். இந்த சுழற்சி தொடர்ந்தால்தான் உயிர் இருக்கும். மூச்சை உள்ளேயே பிடித்து வைத்திருப்பது சாத்தியமா? இல்லை. அதேபோல பணத்தின் ஓட்டமும் ஒரு சுழற்சி. பெறுதல் மட்டுமே இருந்தால் அந்த ஆற்றல் சமநிலையை இழக்கும். பணத்தை செலவழிக்கும் போது, ஐயோ என் பணம் போய்விட்டது என்ற வருத்த உணர்வோடு செலவழிக்காதீர்கள். அந்த பணம் உங்களுக்கு ஒரு சேவை அல்லது பொருளை தந்தது, அல்லது இன்னொருவரின் வாழ்க்கையில் உதவும் என்ற மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் செலவழிக்கவும். இந்த உணர்வு மிக முக்கியம். தாராள மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். Cultivate an attitude of abundance. இதற்கு எளிய தொடக்கம் தர்மம் செய்வது, சேரிட்டி. உங்கள் வருமானத்தில் ஒரு சிறிய பகுதியை, ஒரு சதவீதம் கூட போதும், மாதந்தோறும் யாருக்காவது உதவி செய்ய ஒதுக்குங்கள். இது உங்கள் சொந்த குடும்பத்திற்கு அல்ல, இது உங்களுக்கு எதுவும் தெரியாத ஒரு நல்ல காரியத்திற்காக இருக்கலாம். இந்த செயல் உங்கள் ஆழ்மனதிற்கு ஒரு தெளிவான செய்தியை அனுப்புகிறது. என்னிடம் போதுமான அளவு உள்ளது, நான் கொடுக்கக்கூடியவன் என்ற. இந்த கொடுக்கும் மனோபாவம் பிரபஞ்சத்தின் கொடுப்பது என்ற கொள்கையுடன் ஒத்துப்போகிறது. அது உங்களுக்கு மேலும் மேலும் கொடுக்கும் வழிகளை ஏற்படுத்தும். நிலை ஐந்து, காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். இது கடைசி மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த நிலை. காட்சிப்படுத்துதல் என்பது உங்கள் ஆழ்மனதை நிரம்பிய இலக்குகளுடன் ஒத்திசைக்கும் ஒரு வல்லமை மிகுந்த கருவி. நீங்கள் அடைய விரும்புவதை ஏற்கனவே அடைந்துவிட்டது போலவும் அதன் உணர்வுகளுடனும் மனக்கண்ணில் காண்பது இதுவாகும். உண்மை கதை. ஹாலிவுட் நடிகர் ஜிம் கேரி வாய்ப்புக்காக போராடிக் கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் அவர் தனக்குத்தானே பத்து மில்லியன் டாலர் தொகைக்கு ஒரு காசோலையை, செக்கை எழுதி அதை தனது பைத்துணியில் எப்போதும் வைத்திருந்தார். தினமும் அதை பார்த்து தான் அந்த தொகையை சம்பாதிப்பதை உணர்வுபூர்வமாக கற்பனை செய்தார். சில வருடங்களுக்குப் பிறகு ஏஸ் வெஞ்சூரா பெட் டிடெக்டிவ் படத்திற்காக சரியாக பத்து மில்லியன் டாலர் தான் அவருக்கு கணக்கில் வந்தது. இது ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, இது ஆழ்மனதின் வல்லமையை நிரூபிக்கும் சான்று. தூக்கத்திற்கு முன் ஐந்து பத்து நிமிடங்கள் உங்கள் ஆழ்மனம் மிகவும் ஏற்கும் நிலையில் இருக்கும். அந்த நேரத்தை பயன்படுத்துங்கள். படுத்தபடியே கண்களை மூடியவுடன் நீங்கள் ஒரு பெரிய செல்வந்தராக இருப்பதை கற்பனை செய்யுங்கள். உங்கள் கடன்களெல்லாம் தீர்ந்துவிட்டதை, நீங்கள் விரும்பும் வீடு, கார் எல்லாம் உங்களிடம் இருப்பதை, உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதை விவரமாக நினைக்கவும். முக்கியம் என்னவென்றால், வெறும் படம் மட்டுமல்ல, உணர்வுகளும் வேண்டும். அந்த வீட்டின் வாசலில் நின்று உள்ளே நுழைவதின் மகிழ்ச்சி, காரின் விசையை திருப்பும்போதுள்ள உற்சாகம், கடனில்லாத அந்த அமைதி, இவற்றை உங்கள் உடலால் உணருங்கள். இந்த உணர்வுபூர்வமான கற்பனையே பிரபஞ்சத்தை உங்கள் வாழ்க்கையில் அதை நிகழச் செய்ய தூண்டும்.
நண்பர்களே, பணம் என்பது ஒரு நிழலைப் போன்றது. நீங்கள் அதை துரத்திக் கொண்டு ஓடினால் அதுவும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி மதிப்பை உருவாக்கும் பாதையில் நடக்கத் தொடங்கினால் அந்த நிழல் தானாகவே உங்களை பின்தொடரும். இன்று நாம் கற்றுக்கொண்ட ஐந்து தங்க விதிகளின் சாரம்: ஒன்று, பணத்தை நேசியுங்கள், அதை நண்பனாக்குங்கள், உங்கள் உறவை சீர் செய்யுங்கள். இரண்டு, பணத்தை தக்க வையுங்கள், வருமானத்தை விட செலவை குறைக்குங்கள், முதலில் உங்களுக்கே சம்பளம் எனும் விதியை பின்பற்றுங்கள். மூன்று, மதிப்பை உருவாக்குங்கள். நான் எப்படி சம்பாதிப்பேன் என்ற சிந்தனையை நான் எப்படி மதிப்பு சேர்க்க முடியும் என்று மாற்றுங்கள். நான்கு, பணத்தை சுழற்சி செய்யுங்கள். தாராள மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். கொடுங்கள், பெறுவது தானாக வரும். ஐந்து, உங்கள் வெற்றியை காட்சிப்படுத்துங்கள். ஆழ்மனதின் சக்தியை பயன்படுத்துங்கள். தூக்கத்திற்கு முன் உங்கள் இலக்கை ஏற்கனவே அடைந்துவிட்டதாக உணர்வு பூர்வமாக கற்பனை செய்யுங்கள். இந்த விதிகள் வெறும் கருத்துக்கள் அல்ல, இவை செயல்கள். இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு படியாக இதை பயன்படுத்தத் தொடங்குங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, எதை நம்புகிறீர்களோ, எதை உணர்கிறீர்களோ, அதுவாகவே மாறுகிறீர்கள். உங்கள் வெளி உலகம் உங்கள் உள் உலகத்தின் கண்ணாடிதான். இந்த வீடியோ உங்கள் சிந்தனையில் ஒரு சிறிய மாற்றத்தையேனும் ஏற்படுத்தியிருந்தால் லைக் செய்யவும். கமெண்ட்டுகளில் உங்கள் முக்கிய நிதி இலக்கு என்ன என்பதை எழுதுங்கள். இந்த வருடம் என் கடனை தீர்க்க வேண்டும், என் சொந்த வீடு வாங்க வேண்டும், என் சேமிப்பை இரட்டிப்பாக்க வேண்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களைப் போன்று வளர முனைப்பாக உள்ள நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஆழ்மனதின் ஞானம் மற்றும் நிதி வளர்ச்சி பற்றிய வீடியோக்களை தொடர்ந்து பெற The Truths of Mind Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.